அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வானத்தில் ஏறுவதையும் இறங்குவதையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் ஆன்மீக முறையில் உங்களுக்கு ஓதிவிடப்படும் அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அத்தியாயம் ரெண்டு வசனம் நாற்பத்தி ஒம்பது. உங்களை கடுமையாக வேதனைப்படுத்தி வந்த ஃபிரௌனின் கூட்டத்தாரிடம் இருந்து உங்களை நாம் விடுவித்ததையும் நினைவு கூறுங்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களை கொன்று உங்கள் பெண் மக்களை வாழ விட்டிருந்தார்கள். அதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஒரு பெரும் சோதனை இருந்தது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுபானு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், மூசா நபி கூட்டத்தார் ஃபிரௌன் ஆண் மக்களை கொன்று பெண் மக்களை வாழ விட்டிருந்தான். அப்போது அல்லாஹு சுபானு தாலா அந்த ஃபிரௌனுடைய கொடுங்கோலன் ஆட்சியில் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்களை காப்பாற்றினதை நீங்கள் நினைவு கூறுங்க, நன்றி செய்யக்கூடிய அடியார்களாக நீங்கள் இருங்க அப்படிங்கிறது தான் இந்த வசனத்தினுடைய டெக்னாலஜியாக இருக்கு. அல்லாஹு சுபானு தாலா உங்களையும் என்னையும் பாதுகாத்து மறுமையில் வலப்புறத்தார் பக்கத்தில் நம்மளை இருக்க வைத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை அல்லாஹு சுபானு தாலா உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி எனது சிறிய உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.